கொடுக்கப்பட்ட பார் முஸ்லிம் எம்பிக்கள் இருப்பதாக ஹரிஸ் எம்பி சொல்லி இருக்கிறார் நம்ம நல்ல பார் லைசன் மனிஷன் எங்க அவர் சொன்னது உண்மையாக இருந்தால் அதை தயவு செய்து ஹரிஸ் எம்பி அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும் யார் அந்த எம்பிக்கள் அல்லது எம்பி என்பதை வெளிப்படுத்த வேண்டும் ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும் இந்த ஆதாரத்தோடு அவர் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை தயவு செய்து சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூக தலைவர்கள் அவரிடத்தில் கேளுங்கள் அகில இலங்கை ஜம்மியத்துள்ளமாக ஹரிஸ் எம்பியை அழைத்து நீங்கள் சொன்னதற்கு ஆதாரத்தை தர வேண்டும் என்று கேளுங்கள் முழு முஸ்லிம் சமூகமும் பள்ளிவாசல்களும் இயக்கங்களும் அமைப்புகளும் தனி நபர்களும் இதற்குரிய ஆதாரத்தை ஹரிஸ் எம்பி இடத்தில் கேட்க

தள்ளியது நீங்கள் வரமது வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம்முடைய நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு ரொம்ப சூடான பிரச்சாரங்கள் தற்போது நடைபெற்று வருவதை நாம் அத்தனை பேரும் அறிகிறோம் அதிலும் குறிப்பாக இன்னும் கிட்டத்தட்ட ஒன் வீக் மாத்திரம்தான் இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கான கால நேரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது எதிர்வருகிற புதன்கிழமையோடு இந்த தேர்தல் பிரச்சாரத்தினுடைய கால நேரங்கள் முடிவடைகின்றன என்கிற செய்திகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் எல்லா கட்சிகளும் அவர்களுடைய பிரச்சாரங்களை மும்முரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நம்ம தொடர்ந்து அடிக்கடி பேசக்கூடிய ஒரு விஷயம் தான் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முஸ்லிம் அரசியல்வாதிகள் இந்த தேர்தல் களத்திலே பேசக்கூடிய பேச்சுக்களும் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளும் தொடர்ந்து முஸ்லிம்களை ஏமாற்றும் விதமாக கொடுக்கப்படக்கூடிய வாக்குறுதிகள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக மருதமுனை பகுதிகளில் நடைபெற்ற ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முஸ்லிம் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சரும் தற்போதைய முஸ்லிம் காங்கிரசினுடைய பிரதி தலைவருமாக இருக்கிற ஹரீஸ் அவர்கள் ஒரு உரையாற்றி இருக்கிறார் அந்த உரையில ஹரீஸ் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பல செய்திகள் அவர் சொல்றாரு அவங்க பொலிட்டிக்கலி அவர் பேசுற விஷயங்கள் அது எல்லாவற்றையுமே நம்மளால் இந்த இடத்துல அலச முடியாது ஆனா அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விவகாரம் என்னென்று சொன்னால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன் பக்கம் ஆட்களை எடுத்துக் கொள்வதற்காக சுமார் ஐநூற்றி எண்பது பார் பெர்மிட்டுகள் கொடுத்திருக்கிறார் சாராய கடைகள் திறப்பதற்கான அனுமதி பத்திரங்கள் ஐநூற்றி எண்பது கொடுக்கப்பட்டிருப்பதாகவும்

இருக்கிறவரோட இருக்கிற அம்பே நூறு நூத்தி ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு நாலு லைசன்ஸ் ஒரு லைசன் வில நாலு கோடி அஞ்சு கோடி

வெளிப்பாடு ரௌபகி முகுத்தான் அவரோட பாசையிலே நம்ம சொல்ல முடியும் மூக்கனாங் கயிற கூட மூணு முறை போட்டு இழுத்துட்டு வந்த மாதிரி தான் அவரை இழுத்துட்டு வந்தார் என்று கேட்டால் அவர் இருந்தது ரணில் விக்ரமசிங்கோட பக்கம்தான் இருந்தார் இப்போவும் அவரோட மனசு ரணில் பக்கமும் மூல சஜித் பக்கமும் இருக்கிற மாதிரி தான் அவர் அவர் செயல்பட்டு வர்றாரு ஏன்னா அந்த இருபதுக்கு கை தூக்கி ஜனாசா இருக்கிற நேரத்தில் இந்த சமூகத்துக்கு நூறு சதவீதம் துரோகத்தை இழைத்த கூட்டம் இப்ப சஜித் பிரேமதாசோட சேர்ந்து முடிய அத்தனை பேருமே தியாகி மாறி தங்களை நினைச்சு கொண்டு கொண்டிருக்கிறாங்க என்ன நினைச்சாலும் அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு நீங்கள் வரத்தான் வேணும் இப்போ இந்த ஜனாசா எரிப்புக்கும் அதே போன்று இருபதுக்கு கைது இன்ஷா இன்ஷால்லா இந்த இஸ்லாமிய சமூகத்து மக்களுடைய குறிப்பாக வாக்காளர்கள் உங்களுக்கு பதில் சொல்லத்தான் போகிறார்கள் அத நம்ம பாராளுமன்ற தேர்தலில் பார்க்கத்தான் போறோம் இவர் பைசல் காசிம் தௌஃபிக்கு இந்த முஸ்லீம் காங்கிரஸ் எம்பிக்கள் அதே போன்ற எம்பிக்கள் என்று இந்த இருபதுக்கு கைதூக்கி ஜனாசா இருக்கிற நேரத்தில் அநியாயத்துக்கு துணை போனவங்க ஒரு கூட்டம் இருக்கிறாங்க அதுல உள்ளவர் தான் இந்த ஹரிஸ் எம்பி இவர் கடைசி நேரம் வரைக்கும் யாரோட இருந்தாருன்னா ரணில் விக்ரமசிங்க பக்கம் தான் இருந்தாரு அங்க தான் போய் சரண்டர் ஆகுவார் இருந்த நிலையில தான் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு நாமினேஷன் கிடைக்காது

இருப்பதாக ஹரிஸ் எம்பி சொல்லியிருக்கிறார் உண்மையில் அப்படி அவர் சொன்னது உண்மையாக இருந்தால் அதை தயவு செய்து ஹரிஸ் எம்பி அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும் யார் அந்த எம்பிக்கள் அல்லது எம்பி என்பதை வெளிப்படுத்த வேண்டும் ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும் இந்த ஆதாரத்தோடு அவர் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை தயவு செய்து சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூக தலைவர்கள் அவரிடத்தில் கேளுங்கள் அகில இலங்கை ஜம்மியத்துள்ளமா உத்தியோகபூர்வமாக ஹரிஸ் எம்பியை அழைத்து நீங்கள் சொன்னதற்கு ஆதாரத்தை தர வேண்டும் என்று கேளுங்கள் ஜம்மியத்துள்ளமாக நான் சொல்றேன் சொன்னா அவங்க உலமாக்களுடைய சங்கம் என்று அவர்கள் இருக்கிறார்கள் எனவே உலமாக்கல் சார்பாக நீங்கள் கேட்க வேண்டும் கல்முனை அம்பாறை மாவட்ட உலமாக்கல் அத்தனை பேரும் இந்த கேள்வியை கேட்க வேண்டும் கல்முனையை சேர்ந்த பள்ளிவாசல் சம்மேளனம் இதை கேட்கணும் மருதமுனை பள்ளிவாசல் சம்மேளனம் சாய்ந்தமர பள்ளிவாசல் சம்மேளனம் இத கேட்கணும் சம்மாந்தர பள்ளிவாசல் சம்மேளனம் இத கேட்கணும் அம்பாறை மாவட்ட பள்ளிவாசல் சம்மேளனங்கள் இத கேட்கணும் முழு முஸ்லிம் சமூகமும் பள்ளிவாசல்களும் இயக்கங்களும் அமைப்புகளும் தனி நபர்களும் இதற்குரிய ஆதாரத்தை ஹரிசெம்பி இடத்தில் கேட்க வேண்டும் ஹரிசெம்பி இதற்குரிய ஆதாரத்தை காட்ட வேண்டும் அந்த எம் எம்பிக்கள் யார் முசாராய பார் லைசன் எடுத்த முஸ்லீம் எம்பிக்கள் யார் அல்லது ஒருவர் எடுத்திருந்தால் அந்த ஒருவர் யார் என்பதை காட்ட வேண்டும் இல்லை அவர் அதற்குரிய ஆதாரத்தை காட்டவில்லை என்று சொன்னால் பத்தோடு பதினொன்றாக அரசியல் மேடைகளில் புழுகி இருக்கிறார் ஹரீஸ் என்பதை ஹரீஸ் அவர்கள் ஒப்புக்கொள்ளவும் வேண்டும் ஏன்று சொன்னா ஒன்றோ அவர் சொன்னது உண்மையாக இருக்கணும் இல்லைனா பொய்யாக இருக்கணும் பொய்யாக இருந்தால் அவர் அல்லாவிடத்தில் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும் அவர் பொய்யர் என்று அறியப்படுவார் அது ஒரு விஷயம் ஆனால் உண்மையாக இருந்தால் இந்த சமூகத்தில் மனிதர்களுக்கு அது ஒரு சாபக்கேடா இல்லையா இந்த சமூகத்திற்கு மாபெரும் ஒரு குற்றத்தை இழைக்கிற இடத்துல சம்பந்தப்பட்ட எம்பிக்கள் இருக்கிறாங்களா இல்லையா அவங்களை எல்லாம் நாங்க நம்பி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி ஜனாசாவை மெரிச்சு கோட்டாக்கும் கையை தூக்கி இருபதுக்கும் கையை தூக்கி ரணிலோடையும் சேர்ந்து ரணிட்டே இருந்து எடுக்க வேண்டிய காசை எல்லாம் எடுத்து இப்ப சஜித்தோடையும் வந்து சேர்ந்து இப்ப அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் உருவி எடுத்துக்கிட்டு அடுத்து எவனோட போய் சேர போறீங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிற நேரத்துல இப்ப வந்து உட்கார்ந்துகிட்டு பார் பெர்மிட்டை பத்தி பார் பெர்மிட்டெல்லாம் எடுத்துருக்கிறாங்க ஐநூத்தி எண்பது பேர் அதுல முஸ்லிம் எம்பிக்களும் இருக்கிறாங்க என்ன செய்யறாரு கேட்டு அசால்ட் அவர் சொல்லிட்டு போறாரு இது உண்மை என்று சொன்னால் ஹரிஸ் எம்பி அவர்கள் காலம் தாழ்த்தாமல் இந்த உண்மையை ஆதாரத்தோடு ஆவணத்தோடு வெளிப்படுத்த வேண்டும் இது பொய்யாக இருக்கும் என்றால் நான் சொன்னது தவறு அவசரப்பட்டு சொல்லிவிட்டேன் பொய் சொல்லிவிட்டேன் என்று சமூகத்திரத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் ஏன்னா இதை பார்க்கிற மாற்று சமூகம் என்ன நினைப்பாங்க ஆராய்ச்சி எதிராக பேசுறாங்க போதை ஒழிக்கு மார்க்கம் குரானை சாராயத்தை தடுக்குதுங்கிறாங்க குரானை போதையை தடுக்க

இப்படியெல்லாம் செய்த நீங்கள் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன பண்றீங்கன்னா முஸ்லீம் எம்பிக்களும் எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்றீங்க எனவே தயவு செய்து அதை எடுத்த எம்பிக்கள் எடுத்திருந்தால் இவர்களை விட அயோக்கியர்கள் இவர்களை விட சமூக துரோகிகள் இவர்களை விட குற்றவாளிகள் யாரும் இருக்க முடியாது இஸ்லாம் அதை தடுத்து இருக்கிறது உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது முஸ்லீம் உரிமைகளுக்காக கொஞ்சமாவது பேசுங்க வாப்பான்னு முஸ்லீம்களுக்காக கொஞ்சமாவது குரல் கொடுங்க வாப்பான்னு தான் அனுப்பியிருக்கிறோம் கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடித்த கதையாக பார் பெர்மிட் வரைக்கும் வந்து நிற்கிறீங்கன்னா இன்னொரு கேள்வி என்னன்னா இன் கேஸ் ஹரிஸ் அவங்க இந்த பார் பெர்மிட் எடுத்ததாக சொல்லப்படுகிற எம்பிக்களோடய தொடர்ந்து இருந்திருந்தாருன்னா இந்த செய்தியை சொல்லியிருப்பாரா சரி சரி அவர் எடுத்துட்டார் நம்ம சும்மா இருந்துருவோம் ஏன்னா நம்மளோட கூட்டாளி தானே அவர் இப்படி இருந்திருப்பீர்களா இல்லையா எனவே ஒன்றோ ஹரிஸ் அவர்கள் அதை வெளிப்படுத்த வேண்டும் இல்லை என்றால் ஹரிஸ் யாரை குறிப்பிட்டு சொல்கிறாரோ அந்த எம்பிக்கள் தரப்பு தரப்பு என்ன செய்யணும்னு வெளிப்படுத்துங்க ரெண்டு ஒரு இந்த சொல்லிவிடுங்கள் மீண்டும் மீண்டும் நடுரோட்டுக்கு கொண்டு வராதீர்கள் மீண்டும் மீண்டும் அவமானப்படுத்தாதீர்கள் மீண்டும் மீண்டும் தவறான வழிகாட்டலுக்கு கொண்டு போகாதீங்க மீண்டும் மீண்டும் அவர்களை கெட்ட முன்மாதிரியை காட்டாதீர்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை ஹரிசாக இருக்கலாம் ஃபைசல் காசிமாக இருக்கலாம் தௌஃபீக்காக இருக்கலாம் மட்டக்களப்பு மாவட்ட எம்பிக்களாக இருக்கலாம் அல்லது அம்பாறை மாவட்ட எம்பிக்களாக இருக்கலாம் மற்ற இடத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் எம்பிக்களாக இருக்கலாம் வருகிற பாராளுமன்ற இது ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் நாற்ற தலைவரை தீர்மானிக்கிறது யார் யாருக்கு எந்தெந்த தலைவரை எந்தெந்த அடிப்படையில் தீர்மானிக்கிறீங்களோ அந்தந்த அடிப்படையில் யார் யாரும் தீர்மானிச்சிக்கிறலாம் ஆனால் பாராளுமன்றத் தேர்தல் என்று வரும்போது நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பொதுமக்கள் இடத்துல வரணும் வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஜனாசா இருப்பு என்ன கோட்டாட ஆதரவு எண்ணு அது வரைக்கும்

ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் இருக்கிறது அனைத்து சகோதரர்களும் சோசியல் மீடியாக்கள் இதை கேள்வி எழுப்புங்க இந்த ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க அத்தனை பேரும் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ன நம்ம முஸ்லீம்கள் இதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் அவர் அவரை பாட்டுக்கு சொல்லிட்டு போவார் நம்ம வந்து கேட்டுக்கிட்டு சாதாரணமாக போயிட முடியுமா எனவே மார்க்க ரீதியாக ஈமானிய ரீதியாக இதை யோசிக்க வேண்டும் குரான் தடுத்த ஒரு மாபெரும் குற்றத்தை யாரோ செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை இவர் சொல்லியிருக்கிறார் யாரோ யார் என்பதை ஹரி சம்பி அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும் இல்லை என்றால் சமூகத்தை கேவலப்படுத்த பயன்படுத்தி விட்டேன் எனவே மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்த வீடியோவினூடாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் வாகிறது அவ்வானா அலமதுல்லாஹி ரபில் ஆலமீன்